Donald Trump எப்போ பிரசிடென்ட் ஆகி மறுபடியும் ஆஃபீஸ்க்கு வந்தாரோ அப்பத்துல இருந்து டாரிஃப் எல்லாம் ஸ்பாட்லைட்ல இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டாரிஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் மேல இறக்குமதி செய்யற கூட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு விதிக்கப்படுற டாக்ஸ் வந்து ஏற்றுமதி செய்யற கம்பெனிஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்கா வந்துட்டு இம்போர்ட் பண்ற கூட்ஸ் மேல விதிக்கிற ஒரு வரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காஸ்ட்டை அப்சர்வும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா யூஎஸ் கன்சியூமர்ஸ்க்கு பாஸும் பண்ணலாம். பட் ட்ரம்ப்போட ஃபர்ஸ்ட் டேர்ம்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன்ஸ் மேலே தான் வந்து இந்த காஸ்ட் வந்து பாஸ் ஆன் ஆயிருக்கு. இதனால இன்ஃப்ளேஷன் வந்து அங்கே அதிகமாக இருந்திருக்கு. So U S president Donald Trump வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, எல்லா கண்ட்ரிஸ் மேலேயுமே டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ எந்தெந்த கம்பெனிலாம் வந்துட்டு யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட கூட்ஸ் எல்லாமே அமெரிக்கால இப்போ ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு அமெரிக்கன்ஸ் இம்போர்ட் பண்ற எல்லா கூட்ஸ்க்குமே அதிகமாக பே பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் நிலவிட்டு இருக்கு. ஸோ இதனால என்ன எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான இறக்குமதி செய்யப்பட்ட கூட்ஸ்க்கான டிமாண்ட் அப்படின்றது வந்து யூஎஸ்ல இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யூஎஸ்ஏ வந்து வேர்ல்டோட லார்ஜஸ்ட் இம்போர்ட்டரா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டாரிஃப் இஷ்யூஸ்னால இன்டர்நேஷ்னல் ட்ரேடே வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரசிடென்ட் trump வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது என்ன ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கம்பெனிலாம் யூஎஸ் மேல வந்துட்டு டாரிஃப் விதிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த கண்ட்ரீஸ் மேல யூஎஸும் வந்து டாரிஃப் விதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இந்தியா மேல டாரிஃப் விதிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் கூட்ஸ் மேல ஆவரேஜா ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜ் வந்து டாரிஃப் வந்து விதிச்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி சிமிலரா ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் எங்கெங்கெல்லாம் விதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, China, South Africa, Japan and Taiwan. So இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னால ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்க ஒரு ஆறு கண்ட்ரி யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, China, European Union, Vietnam, Taiwan, Japan, அதுக்கப்புறம் இந்தியா. பட் எந்த கண்ட்ரீஸ்லலாம் இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகலையோ அங்கே எல்லாமே ஃப்ளாட்டாக டென் பர்சன்டேஜ்க்கு வந்து டாரிஃப் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு இந்த டாரிஃப்லாம் வந்து ஏன் இந்த அளவுக்கு கன்சர்னிங்காக இருக்கு அப்படின்னா, அதுக்கு உண்மையான ரீசன் இந்தியாவோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னரே யூஎஸ்ஆ தான் இருந்துட்டு இருக்கு. இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் யூஎஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எயிட்டி செவன் பில்லியன் டாலர்ஸாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியாவோட ட்ரேட் சர்ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர்ஸாக இருந்துட்டு இருக்கு. பட் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம் இந்த டாரிஃப்ல என்னன்னா, சில ஐட்டம்ஸ்க்கெல்லாம் வந்து டாரிஃப் இருக்கிறது இல்லை. ஒன்று வந்து காப்பர், இன்னொன்று வந்து ஃபார்மக்யூட்டிக்கல்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர். ஸோ இதனால ஒரு நல்ல விஷயம் இந்தியாவுக்கு என்னன்னா, யூஎஸ் தான் வந்து இந்தியாவோட லார்ஜஸ்ட் ஃபார்மக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியோட கஸ்டமர். ஸோ அதில் நமக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜஸ் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான டாரிஃப்ஸ்லாம் வந்துட்டு என்ன மாதிரியான இம்பாக்ட் இந்தியாக்குள்ளே கொடுக்க போகுது, இந்த இந்தியாவோட ட்ரேட் லேண்ட்ஸ்கேப்ல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் Groww Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை கன்டினியூ பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
Trade war, protectionism, economic nationalism இது எல்லாத்தையுமே வந்து ரீஷேப் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணுமே இந்த குளோபல் ட்ரேட்ல donald trump உடைய டாரிஃப் பாலிசிஸ். பட் இது எதனால வந்து இவர் அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரேட் பாலிசியை கான்சென்ட்ரேட் பண்ணி தான். ஸோ அந்த ட்ரேட் பாலிசி எதை எய்ம் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரேட்ல இருக்கிற இம்பேலன்சஸை அட்ரஸ் பண்றதுக்காகவும் பர்சீவ்டு அன்ஃபேர் ப்ராக்டிசஸை ஸ்டாப் பண்றதுக்காகவும் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இவரோட இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டையே வேலட்டைல் ஆக்க வச்சிருக்கு. ஈவன் யூஎஸ் இன்வெஸ்டர்ஸாலேயே வந்து இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத கணிக்க முடியாம போயிருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து ஒரு பம்பி ரைடு இருந்துட்டு இருக்கு. அதாவது five thousand eight hundred and sixty eight point five five points second January twenty twenty ஃபைவ்ல இருந்து இன்னைக்கு நிலைமைக்கு, அதாவது டுவெல்த் மார்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா five thousand five hundred and ninety nine point three zero பாயிண்ட்ஸ்க்கு வந்து டவுன் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் அபவுட் ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த டவுன் இருந்துட்டு இருக்கு. பட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே இந்த டேரிஃப் எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த ட்ரேட் இம்பேலன்சஸை மேட்ச் பண்ணும், அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிசஸையும் வந்து அதை ஸ்டாப் பண்ணும். மற்ற கண்ட்ரீஸ் வந்து ட்ரேட் ரிலேஷன்ஷிப் யூஎஸோட எப்படி வச்சிருக்காங்களோ அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரியான டேரிஃப்லாம் புஷ் பண்ணியிருக்காரு. டுவெண்ட்டி எயிட்டீன்ல இதோட ரிசல்ட்டாக ட்ரேட் வார் வித் சைனா எந்த அளவுக்கு வந்து சைனீஸ் கூட்ஸ் டேக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் பில்லியன் டாலர் வந்து சைனீஸ் கூட்ஸ் டேக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே வருஷம் செப்டம்பர்ல இன்னும் டென் பர்சன்ட் இந்த டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகி two hundred billion dollar worth of Chinese goods வந்து டேக்ஸ் பண்ணப்பட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான டேரிஃபை trump வந்து இயூ நேஷன்ஸ் மேலேயும் அதர் கண்ட்ரீஸ் மேலேயும் விதிக்கப்பட ஆரம்பிச்சாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த மாதிரியான ட்ரம்ப்போட டேரிஃப் வந்து ஒன் ஆஃப் the corner ஸ்டோனா அவரோட பிரசிடென்ஷியல் கேம்பெயினுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கோப் ஆஃப் டேரிஃப் வந்துட்டு நிறைய கண்ட்ரீஸ்ல வந்துட்டு அப்ளிகபிளா இருக்கு, இன்க்ளூடிங் இந்தியா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் வந்து இந்தியாவோட ஒரு லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் அப்படின்னு தான் சொல்லணும். China comes to second close one அப்படின்னு சொல்லலாம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வந்து டூ மேஜர் கேட்டகரிஸ்ல வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஐடி, ஐடி எக்ஸ்போர்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் மர்க்கன்டைஸ் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்தியாவோட டோட்டல் சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா two naught five point two billion டாலர்ஸாக இருந்துட்டு இருக்கு financial year twenty three twenty ஃபோரில். அதே மாதிரி யூஎஸ் தான் வந்து biggest market for these exports, like almost like fifty four percentage share வந்து இருந்துட்டு இருக்கு according to Reserve Bank of India survey twenty twenty four படி. ஓவர் the past decade நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்தியாவோட ஐடி எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் the time வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ட்ரம்ப்போட இந்த டேரிஃப் வந்து முக்கியமா சொல்லணும்னா இந்தியாவோட மர்க்கன்டைஸ் எக்ஸ்போர்ட்ஸ் மேலதான் இருந்துட்டு இருக்கே தவிர சாஃப்ட்வேர் சர்வீசஸ் மேல பெருசா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்தியால இருந்து அதிகமா யூஎஸ்க்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா engineering goods, electronics, gems and jewellery, அதுக்கப்புறமா pharmaceuticals, petroleum and electrical goods எல்லாமே வந்துட்டு இங்கேருந்து நம்ம அங்கே ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல யூஎஸ்க்கு இந்தியாவிலேருந்து seventeen point seven percent Indian goods போயிருக்கு. பட் இதே வந்து இந்தியா அங்கேருந்து எவ்வளோ இறக்குமதி பண்ணியிருக்கு, அதாவது யூஎஸ்லேருந்து எவ்வளோ இறக்குமதி பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் டூ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் மட்டும்தான். கேலண்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பார்த்தீங்கன்னா இந்தியா தான் the seventh largest trade surplus with யூஎஸ்ஆ இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்து வந்துட்டு இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸோட அந்த இம்பார்ட்டன்ஸை யூஎஸ் மார்க்கெட் அக்சஸில் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த பாசிட்டிவ் பேலன்ஸ் வந்து எப்படி ஹிட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டேரிஃப் இந்தியன் எக்ஸ்போர்ட்ஸ் மேலே தான். பட் அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, international world of two way trade, அதாவது weighted average import tariff differential நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த weighted average import tariff differential எதை மெஷர் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ ட்ரேடிங் பார்ட்னர்ஸ்குள்ளே இருக்கிற அந்த டேரிஃப் கேப்பை தான் வந்து அதை மெஷர் பண்ணுது. இந்தியா அண்ட் யூஎஸ்க்கும் வந்துட்டு செவன் பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸில் இந்தியா ஹையஸ்ட் டேக்ஸ் டேரிஃப் வந்து இம்போஸ் பண்ணிட்டு இருக்கு யூஎஸ் இம்போர்ட் மேலே. பட் ஹிஸ்டாரிக்கலி வந்து இந்த டேரிஃபை இந்தியா என்ன சொல்லி ஷீல்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசோர்ஸ் கன்ஸ்ட்ரெயின் மார்க்கெட் ஆகவும், அது இல்லாமல் வந்து யூஎஸ் வந்து ஒரு கேபிட்டல் ரிச் மார்க்கெட் அப்படின்றனாலையும் வந்துட்டு இவ்வளோ நாள் யூஎஸ் வந்து இந்த இம்பேலன்ஸை வந்து டெவலப்பிங் நேஷன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக பொறுத்துட்டு இருந்தது. அதே மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து எதெல்லாம் இம்போர்ட் ஆயிருந்திருக்கோ யூஎஸ்ல அதுக்கான ஹையஸ்ட் டேரிஃப் டிஃப்ரென்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா thirty five point six zero பர்சன்டேஜாக இருந்துட்டு இருக்கு. பட் இதுக்கு மேலே கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா பிரசிடென்ட் trump கண்டிப்பாக ஹாப்பியாக இல்லவே இல்லை. அவர் வந்து இன்னும் மோர் ஈக்விட்டபிள் டேர்ம்ஸை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்காரு. எதுக்காக அப்படின்னா யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸை வந்து இந்தியாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி அவரோட மேக் அமெரிக்கா கிரேட் அகேன் அப்படின்ற ஒரு பிளான்காகவும் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தினால என்ன மாதிரியான செக்டர்லாம் வந்து பாசிட்டிவாக வந்து அஃபெக்ட் ஆக போகுது, என்ன மாதிரியான செக்டர்ஸ் சில நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ண போகுது இந்த யூஎஸ் டேரிஃப்னால அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பற்றிலாம் இப்போ பார்க்கலாம். ஸோ என்ன மாதிரியான பொருட்கள், என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, automobile, chemicals, metal products, textile and clothing, electrical machinery, gems and jewellery, அதுக்கப்புறமா food and agri products. So இதோட இம்பேக்டை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கெமிக்கல் எடுத்துக்கிட்டோம்னா, யூஎஸ் தான் இந்தியாவோட லார்ஜஸ்ட் கெமிக்கல் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டாக இருந்துட்டு இருக்கு with two point nine billion dollar worth of exports வந்து ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி ஃபோரில் பண்ணிட்டு இருக்கோம், including pharmaceuticals, agrochemicals, industrial and speciality chemicals. But இதில் இந்த டேரிஃப் இருக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனுவல் லாசஸ்ல வந்துட்டு செவன் பில்லியன் டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்தியாவோட க்ரோத் என்னதான் வந்துட்டு ஹெவியாக எக்ஸ்போர்ட் டிபெண்டாக இல்லாமல் இருந்தால் கூட கீ செக்டரான கெமிக்கல் அண்ட் டெக்ஸ்டைல்னால சில செட்பேக்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எஸ்என்பி குளோபல் ரேட்டிங்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் கம்பெனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி அவங்களோட ப்ராஃபிட்ல கண்டிப்பாக டிக்ளைன் பார்ப்பாங்க. இது எப்படி சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் யூஎஸ் வந்துட்டு வெறும் த்ரீ பர்சன்ட் டேரிஃப் தான் வந்து விதிச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்தியா வந்து டென் பர்சன்ட் டேரிஃப் வந்து கெமிக்கல் இம்போர்ட்ஸ்ல விதிக்கிறனால யூஎஸ் செவன் பர்சன்டா அவங்களோட டேரிஃபை மாத்திருக்காங்க. ஸோ இந்த டேரிஃப் டிஃப்ரென்ஸ்னால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செக்டார்ல இருக்க காம்படிட்டிவ்னஸ் வந்துட்டு கண்டிப்பாக இம்பாக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Tata Chemicals thirty five percentage of revenue வந்து யூஎஸ் மார்க்கெட்ல தான் எடுத்துட்டு இருக்காங்க. பட் டேரிஃப் வந்து இந்த அளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கனால கண்டிப்பாக அது அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவிலேருந்து nine point nine billion dollar worth of gems and jewellery யூஎஸ்க்கு export பண்ணப்பட்டுட்டு இருக்கு இப்போ, அதாவது மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் மட்டுமே. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து thirty point two nine percentage of the total Indian export இந்த செக்டார்லேருந்து எவ்வளோ இருக்கோ அது எல்லாமே வந்து யூஎஸ்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ யூஎஸ் டேரிஃபால இந்த இண்டஸ்ட்ரியுமே ரொம்பவே அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோல்டும் வந்து சில ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி மேனுஃபேக்சரர் யாரெல்லாம் வந்து இந்த எல்லோ மெட்டலை வந்து இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸ்லேருந்து லீஸ் பண்ணுறாங்களோ அவங்க அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் லீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா J P Morgan, Citi Bank, H S B C, Standard Chartered, அது இந்த மாதிரியான இந்தியன் பேங்க்ஸ் வழியாக எடுத்துகிட்டு இருக்க எல்லாருமே கொஞ்சம் இம்பேக்ட் இருந்துட்டு இருக்கு. Twenty twenty five year financial இயரில் பார்த்தீங்கன்னா வந்து ஆர்பிஐ பதினாலு bank including S B I, I C I C I, H D F C, Kotak and Yes பேங்க்கை வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க கோல்டு அண்ட் சில்வரையும். ஸோ அதனால் பேங்க் வந்து ஒரு ப்ரீமியம் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஜுவல்லரி மேக்கர்ஸ் கிட்ட இருந்து பர்ச்சேஸ் ஆஃப் கோல்டுக்காக. ஸோ இந்த மாதிரி கோல்டை லீஸ் பண்ணுறதுக்காக பேங்க்ல வந்துட்டு கோல்டு மெட்டல் லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க. அது இப்போ கரண்ட்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டூ பர்சன்ட்குள்ளே இருந்துட்டு இருக்கு. பட் இண்டஸ்ட்ரியில் வந்து இன்சைடர்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இது ஃபைவ் பர்சன்ட்டாக அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜுவல்லரி மேக்கர்ஸ் வந்துட்டு இந்த ஜிஎம்எல் ரூட்டை அவாய்ட் பண்ணுறதுக்காக கோல்டை வந்து அவுட் ரைட்டாக பை பண்ணுறாங்க. அதே மாதிரி அதை எப்போ ரீபே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ கஸ்டமர் கிட்ட அதை செல் பண்ணுறாங்களோ அப்போ வந்துட்டு ரீபே பண்ணுறாங்க. பட் டொமஸ்டிக் ஜுவல்லரி மேனுஃபேக்சர்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்க டென்யூர் ஒன் எயிட்டி டேஸ் இந்த ஜிஎம்எல்லை பே பண்ணுறதுக்கு. பட் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி டேஸ் வரைக்கும் கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த காஸ்ட் எல்லாமே ரொம்ப ஈஸியாக கஸ்டமர்ஸ்க்கு பாஸ் பண்ண முடியாததுனால ஜுவல்லரி மேனுஃபேக்சரர் எல்லாமே இந்த காஸ்ட்டை அப்சர்வ் பண்ண வேண்டியதாக இருக்குது அவங்களோட ப்ராஃபிட் கூட. இந்த மாதிரியான ஹையர் டேரிஃபால் அடுத்து அஃபெக்ட் ஆக போகிற இண்டஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் அண்ட் கிளாத்திங் செக்டார் அப்படின்னு சொல்லலாம். Almost like twenty eight percentage of the Indian textile வந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இந்த டேரிஃப் ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான டெக்ஸ்டைல் வந்து எக்ஸ்போர்ட் ஆகப்படுதோ அதுக்கேற்ற மாதிரியான டிஃப்ரென்சஸாக இருந்துட்டு இருக்கு. காட்டன் ஃபேப்ரிக்லேருந்து மேன்மேட் ஃபேப்ரிக் வரைக்கும் டிஃப்ரெண்ட்டான டேரிஃப் ரேட்ஸ் இருந்துட்டு இருக்கு. டூ மேஜர் டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் எது யூஎஸ்க்கு வந்துட்டு லைக் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gokaldas Exports and Trident. U S வந்து இப்போ கரண்ட்டாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இந்தியன் லேபர் இன்சென்டிவ் எக்ஸ்போர்ட்ஸ் மேலே வந்துட்டு டேக்ஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அடுத்து அலூமினியம் செக்டார் தான் வந்துட்டு இந்த யூஎஸ் டேரிஃப்னால கொஞ்சம் ஹீட்டப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது கவர்மெண்ட் டேட்டா படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து இப்போ வரைக்கும் point two million metric tons of aluminium, அதாவது eight ninety four point four million dollar worth of aluminium வந்து யூஎஸ்க்கு வந்து year ending March twenty twenty ஃபோரில் வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். குளோபலி இந்தியா தான் வந்து second largest producer of aluminium அப்படின்னு சொல்லலாம். அதாவது உலகத்துக்கே தேவைப்படுற அலுமினியம் ப்ரொடக்ஷனில் சிக்ஸ் பர்சன்ட் இந்தியாவிலேருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட சிக்னிஃபிகண்ட் ரிசர்வ்ஸ் பாக்சைட்டில் இருந்துட்டு இருக்கனால தான். இந்தியாவோட இந்த அலுமினியம் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லோ காஸ்ட் ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிக் மார்க்கெட் பொசிஷனாக இருக்கட்டும். இன் ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆஃப் எலக்ட்ரானிக் வந்து இந்தியாவிலேருந்து கொஞ்சம் சப்ரஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். Almost like twenty billion dollar வரைக்கும். இந்தியாவோட லார்ஜஸ்ட் எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷனே யூஎஸ் அப்படின்னு தான் சொல்லணுமே. Almost like third India's total electronic goods எக்ஸ்போர்ட்ஸாக இருந்துட்டு இருக்கு U S. So in electronics exports from India to U S வந்து பார்த்தீங்கன்னா six point six billion dollar January to September twenty twenty three வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அதாவது two fifty three percentage increase அதோட முன்னாடி வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது. Smart phones, computer components, L E D products, television, smart appliances, semiconductor components and medical electronics அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட சிக்னிஃபிகண்ட் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸாக இருந்துட்டு இருக்கு யூஎஸ்க்காக. இந்த டேரிஃபோட ஓவரால் இம்பாக்டை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு விஷயம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இந்தியா எக்ஸ்போர்ட் பண்றதுல இருந்து ஒரு three to three point five percentage வந்து கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு இந்த யூஎஸ் டேரிஃப்னால. யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்றதுல இருந்து வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோவா ஒரு பத்து பர்சன்ட் வந்து யூனிஃபார்ம் டேரிஃப் ஹைக் இருந்தா கூட இந்தியாவோட ஜிடிபி க்ரோத் வந்து fifty to sixty percent basic பாயிண்ட்ஸாக லைட்டாக குறையறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. பட் நிறைய செக்டார் வந்து இது வந்து ரொம்பவே அதிகமாகவே வந்து ஹிட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்சர்டனிட்டியும் காஸ்ட் ப்ரெஷரையும் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும் இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் பாலிசிஸ்னால. பட் என்ன மாதிரியான செக்டார்ஸ் இந்த டேரிஃப் பாலிசிஸ்னால லைக் அட்வான்டேஜஸாக மாறி இருக்கு, அதாவது கொஞ்சம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் இப்போ பார்க்கலாம். யூஎஸ் தான் இந்தியன் ஃபார்மக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியோட ஒரு லார்ஜஸ்ட் இம்போர்ட்டராக விளங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்தியாவோட ஃபார்மா எக்ஸ்போர்ட்ல யூஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா eight point seven three billion dollars வந்து ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து பண்ணியிருக்கு. Almost like thirty one percentage அந்த இண்டஸ்ட்ரியோட ஓவரால் எக்ஸ்போர்ட் வந்து யூஎஸ்க்கு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Pharmaceuticals Export Promotion Council of India வந்து சொல்லியிருக்காங்க. Generics and active pharmaceutical ingredients வந்து இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு வந்து பெருசாக வந்து இறக்குமதி செய்யப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அந்த கண்ட்ரியில் அது வந்து ரொம்ப எசென்ஷியலான ஒரு விஷயமாகவும் அதே மாதிரி பேட்டன் ட்ரக்ஸ் எல்லாமே வந்து யூஎஸ்ல ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் விளங்கிட்டு இருக்கு. ஃபார்மக்யூட்டிக்கல் செக்டார்ல நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா twenty five percentage of the ரெவன்யூவே வந்து யூஎஸ்லேருந்து தான் வந்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க. But the next day of following April second, அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரிமார்க் வந்து கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து இந்த டாரிஃப்னால அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் லைக் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஒரு வீழ்ச்சி வந்து அடைஞ்சிருக்கு ஏப்ரல் ஃபோர்த் அன்னைக்கு படி இந்த ஃபார்மாக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில. இன்னும் ஒரு செக்டார் வந்துட்டு இந்த டாரிஃப்னால கெயின் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டெக்ஸ்டைல் செக்டார் அப்படின்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா வந்துட்டு யூஎஸ் உடைய டாரிஃப் வந்து பார்த்தீங்கன்னா சைனா இம்போர்ட்ஸ்ல இன்னுமே அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதனால இந்தியன் ப்ராடக்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் காம்படிட்டிவாக இருந்துட்டு இருக்கும். ஸோ அதனால வந்து கம்பெனிஸ் லைக் வர்த்மன் டெக்ஸ்டைல், அரவிந்த் இவங்க எல்லாருமே இந்த யூஎஸ் இம்போர்ட்டர்ஸ்லேருந்து கொஞ்சம் பெனிஃபிட் ஆயிக்க முடியும். கெமிக்கல் செக்டாருமே கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்தால் கூட சைனீஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் நமக்கும் இருக்கிற அந்த லீவரேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதனால வந்து நமக்கு காம்படிட்டிவ் ப்ரைஸிங்கும் ஸ்ட்ராங் சப்ளை சைனும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா யூரோப்பியன் மார்க்கெட்டையும் பார்த்துட்டு தான் இருக்கு. எங்கே வந்து வீக் டொமஸ்டிக் டிமாண்ட் இருந்துட்டு இருக்கோ, அது மாதிரி சைனா ப்ளஸ் ஒன் ஸ்ட்ராட்டஜிஸ் இருந்துட்டு இருக்கோ, அது எல்லாமே நமக்கு காஸ்ட் காம்படிட்டிவ் இந்தியன் கெமிக்கல் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட்டிவ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. இந்தியாவோட எலக்ட்ரானிக் செக்டாருமே இந்த யூஎஸ் டேரிஃப்னால கொஞ்சமாக வந்துட்டு லைக் அட்வான்டேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு. எதனால அப்படின்னா வந்துட்டு சைனா ப்ராடக்ட்டை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்தியாவோட ப்ராடக்ட்டை ப்ரிஃபர் பண்ணுவாங்க அப்படின்றனாலையும் இந்தியாவோட எக்ஸ்பேண்டிங் மேனுஃபேக்சரிங் கேப்பபிலிட்டியாலையும் அப்படின்னு சொல்லலாம். மோஸ்ட் ஆஃப் the product கேட்டகரிஸோட பார்க்கும்போது இந்தியாவோட வெயிட்டட் ஆவரேஜ் டேரிஃப் வந்து கொஞ்சம் ஹையராக தான் இருந்துட்டு இருக்கு யூஎஸை விடவே. எங்கெல்லாம் வந்து இந்த லார்ஜர் டிஃப்ரெண்ட் டேரிஃப்ஸ் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த கேப்பை தான் வந்து யூஎஸ் டேரிஃப் வந்துட்டு கொஞ்சம் ஃபில் பண்ண பார்க்குறாங்க. சைனீஸ் ப்ராடக்ட் மேலே யூஎஸ் டேரிஃப் வந்துட்டு தேர்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஹை கொடுத்துருக்கனால இந்தியன் அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் இன்னுமே வந்து யூஎஸ் பையர்ஸ்க்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரீஸான லெதர் இண்டஸ்ட்ரி வந்துக்கும் இதே மாதிரியான சிமிலர் ஸ்டோரி தான் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் மாதிரியே. ஸோ வந்துட்டு இந்தியன் லெதர் கூட்ஸுமே வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அப்பீலிங்காக இருக்கும். என்னதான் ஏன்னா மற்ற கண்ட்ரீஸோட டேரிஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்க காரணத்தால முக்கியமாக சைனாவோடது. ஸோ ஓவராலாக இந்தியாவுக்கு வந்து இந்த டேரிஃப் என்ன மாதிரியான ஒரு விஷயத்த கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் trump வந்து ரொம்ப ரிஸ்க் வந்து நிறைய செக்டர்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்தா கூட நிறைய செக்டாருக்கு அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல வந்து ஒரு பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் வரதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டு இருக்கு. இந்த U S Mexico Canada agreement on trade இருக்க மாதிரி இங்கேயும் வந்துட்டு existing trade relationship with U S கம்பெனிஸோட வரதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு கூறப்படுது. பட் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் ஹவுஸ் ஹோல்ட் எல்லாருமே வந்துட்டு two thousand six hundred dollars வந்து பர் இயர் ஹையர் காஸ்ட்டாக வந்து பே பண்ணுறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு Peterson Institute of International Economics வந்து சொல்லிட்டு இருக்காங்க. So the history repeat itself அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே. பட் டேரிஃப் வந்து யாரோட ஃப்ரெண்டுமே கிடையாது. என்னதான் டேரிஃப் வந்து யூஎஸ் கவர்மெண்ட்க்கு கொஞ்சம் ரெவன்யூ கொண்டு வந்தா கூட இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸோட வேலட்ஸில் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இன்ஃப்ளேஷனும் வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி டிமாண்டும் வந்து கொஞ்சம் ஃபால் ஆகும். வேர்ஸ்ட் கேஸில் என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெசெஷனுக்கு ஒரு காரணமாக ஆகலாம். பட் இந்த எக்கனாமிக் ஃபேஸ் வந்து எந்த கண்ட்ரியுமே வந்துட்டு லைக் விரும்பாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் trump tariffனால என்ன மாதிரியான இம்பேக்ட்லாம் வந்து பொட்டென்ஷியலாக வரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வீடியோவில் நம்ம என்ன மாதிரியான செக்டார், எந்த கம்பெனிஸ்லாம் வந்து high revenue dependency U S market மேலே வச்சுட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஹையர் மார்க்கெட் கேபிடலைசேஷன் எங்கே இருந்துட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம டச் பண்ண பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் கொஞ்சம் கற்றுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த trump tariffனால நீங்கள் என்ன மாதிரியான பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து இந்தியன் மார்க்கெட் மேலே பார்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.